Welcome to Flavours of Nellai. இன்றைக்கி என்னோடய கிச்சனில் இட்லிக்கு தொட்டுக்க ஒரு சட்னி தாங்க செஞ்சு காட்ட போகிறேன். அதுவும் காரசாரமான மிளகாய் சட்னி. இந்த சட்னியோட டேஸ்ட்டு செம்ம சூப்பராக இருக்குங்க. யூஸ்வலாக நீங்கள் மூணு இட்லி சாப்பிட்றீங்க அப்படின்னா இந்த சட்னியோட சேர்த்து சாப்பிடும்போது எக்ஸ்ட்ரா ரெண்டு இட்லி சாப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு சட்னியோட டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் அரை கப்லேருந்து முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிச்சிட்டு இருக்கும்போது ஏழு எட்டு காஞ்ச மிளகா, அதே மாதிரி ஏழு எட்டு காஷ்மீரி மிளகாயும் சேர்த்துக்கலாம். இந்த காஷ்மீரி மிளகாயில் வந்து காரம் இருக்காது, ஆனால் கலர் நல்லாயிருக்கும், அதனால சேர்க்குறோம். இது கூடவே பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு சின்ன துண்டு புளி, அஞ்சாறு பூண்டு பல், ஒரே ஒரு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த புளி வந்து டேஸ்ட்டுக்காண்டி தான் சேர்க்குறோம். அந்த காரத்தோடு அந்த புளியை சேரும்போது டேஸ்ட் வந்து நல்லா பேலன்ஸ் ஆகும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இது நல்லா கொதிக்கட்டுங்க. நல்லா கொதிச்சுட்டு இருக்கும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை கம்ப்ளீட்டாக ஆற விட்டுறணும். நல்லா கொதிக்க விடுறதுனால இதில் சேர்த்துருக்கிற பொருள் எல்லாமே நல்லா வெந்துருங்க. இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. நான் இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இதில் இருக்கிற தண்ணி சேர்க்க வேண்டாம். தண்ணியை வடிச்சிட்டு அந்த அதில் இருக்கிற தக்காளி, வெங்காயம், காஞ்ச மிளகாய் இதை மட்டும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. தேவைப்பட்டால் இதிலிருந்து வடித்த தண்ணியை கொஞ்சம் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப தண்ணியாக அரைச்சிடாதீங்க, கொஞ்சம் கெட்டியாக தான் அரைச்சி எடுக்கணும். அரைச்சதுக்கப்புறம் பாருங்கள் அதோட கலர் எந்த அளவுக்கு அட்ராக்டிவாக இருக்குன்னு பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல. இப்போது இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மறுபடியும் நம்ம ஒரு தடவை அரைச்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் உப்பு எல்லா இடத்துலையும் நல்லா மிக்ஸ் ஆகும். இந்த சட்னி காரசாரமாக இருக்கிறதுனால கொஞ்சமாக தொட்டு சாப்பிடுங்க. அதே மாதிரி இந்த சட்னி சாப்பிட்ற அன்றைக்கி தண்ணி நிறைய குடிச்சிருங்க. வெயில் காலமாக இருந்தால் அடிக்கடி செஞ்சு சாப்பிடாதீங்க, இது ரொம்ப காரமாக இருக்கும். இந்த சட்னிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துர்லாங்க. இதில் மிளகா நிறைய சேர்த்துருக்கிறதுனால எண்ணெயும் நிறைய சேர்த்துக்கணும். நல்லெண்ணெய் தான் இதுக்கு நல்லா இருக்குங்க. நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் அதில் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்து கடுகு நல்லா வெடித்ததும் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது ரெண்டு தான் இதில் சேர்க்க போகிறோம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதும் நம்ம அதை எடுத்து இந்த சட்னியில் கொட்டிடலாங்க. கொட்டி நல்லா நல்லா கலந்து விட்டுட்டோன்னா நம்மளுக்கு காரசாரமான மிளகாய் சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. யூஸ்வலாக நான் இந்த மிளகாய் சட்னிக்கு வந்து காஷ்மீரி மிளகாய் போக அந்த சாதாரண மிளகாயே பத்து பதினஞ்சு வைப்பேங்க. இப்போ வந்து சம்மர் டைம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்கிறதுனால மிளகாயை குறைச்சிருக்கேன். சூடான இட்லி கூட இந்த சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், எத்தனை இட்லி உள்ளே போகுதுன்னு உங்களுக்கே தெரியாது. அந்த அளவுக்கு இந்த சட்னியோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. கட்டாயம் ஒரு தடவை இந்த மிளகாய் சட்னி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மிளகாய் சட்னி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்களோட லைக்ஸ், கமெண்ட்ஸ் எனக்கு கொடுங்க. ஃபஸ்ட் டைம் என்னோட சேனல் பார்க்குறீங்களா? அப்போ மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.